Hello friends, welcome to my channel. சொரக்கால ஒரு சூப்பரான ஒரு பகோடா ரெசிபி பார்க்க போகிறோம். சொரக்கால பகோடாவா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அல்டிமேட் டேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்யணுன்றதை பார்க்கலாம். ஸோ அரை சொரக்காய் நான் வந்து தோல் சீவி எடுத்திருக்கேன். அதை திருவி வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளை கிளாத்தில் இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு தண்ணிலாம் எடுத்து வச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ பவுலில் வந்து ஒரு கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, நம்ம பிழிஞ்சு வச்ச அந்த சுரக்காய், ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு. அவ்வளோதாங்க. இதை நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நம்ம சுரக்காயிலையும் அந்த வெங்காயமும் ஈரம் இருக்கும். ஸோ அவ்வளோதான். நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூடான எண்ணெய் மட்டும் லைட்டாக விட்டுக்கோங்க. அப்போ தான் கிறிஸ்பினஸ் வரும். நல்லா சூடான எண்ணெய் போட்டு எடுத்திங்கன்னா நம்மளுடைய சுரக்காயில் சூப்பரான ஒரு பக்கோடா ரெசிபிங்க. லெமன் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் அண்ட் வெறுமனே தண்ணி சாம்பார், அதுக்கப்புறமா புளி சாதத்துக்குலாம் அல்டிமேட் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.